பாடசாலை கல்வியை முடித்த பிறகு ஒரு சாதாரண மாணவனாக இருந்த எனக்கு ஆறுதலாகவும் சந்தர்ப்பமாகவும் இருந்தது எங்களோட கிராமத்தில் இளைஞர் கழகம். வெண்ணிலா இளைஞர் கழகம் எப்பவும் எனக்கு ஒரு அடையாளத்தை தந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு இளம் தலைவர் என்ற ஒரு அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தி தந்திருக்குது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பிரபலமான ஒரு இளைஞர் கழகமாகவும் அதிக இளைஞர்களை கல்வி, கலை, கலாச்சாரம், இலக்கியம், பண்பாடு என்று பல துறைகளில் மிளிரச் செய்த ஒரு இளைஞர் கழகமாகவும் நாங்கள் இன்றைக்கு செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். நான் வினோத், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தில் இளைஞர் பாராளுமன்றத்தில் நீரியல் மற்றும் கடற்தொழில் பிரதி அமைச்சராக இருக்கிறேன். கிண்ணையடி வெண்ணிலா இளைஞர் கழகத்தில் தலைவராக செயற்பட்டேன். கோரளைப்பற்று இளைஞர் கழக சம்மேளனத்தில் தலைவராக 4 வருடங்கள் செயற்பட்டேன். 5 வருடத்திற்கு மேல் மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனத்திலையும் நான் பதவி வகித்தேன். எந்த ஆளுமைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது இல்லாமல் எனக்கு தேசிய மட்டுமின்றி சர்வதேச ரீதியிலான வாய்ப்புகளையும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் பெற்றுக் கொடுத்திருந்தது.
பாடசாலை இடைவிலகல் அதிகமாக அச்சத்தில் காணப்பட்ட பாடசாலைகளில் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் செய்யணும்னு சொல்லி ஒரு திட்டம் ஒன்றை வினோத் அவர்கள் முன்னெடுத்திருந்தார். அதனூடாக அந்த செயற்திட்டத்துக்கு பிறகு வந்து மாணவர்களோட வரவு வீதம் வந்து அதிகரித்தது ஒரு பெரிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம்.
பாடசாலைக்கு மின் இணைப்பை பெற்றுக் கொடுக்கறதுக்காக சோலர் கொண்ட இளைஞர் கழகத்தால் நாங்கள் முன்னின்று பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். பொது மைதானத்திற்கு செப்பனிட்டு கிரவலிடுற செயற்பாடுகளை இளைஞர் கழகத்தால் செய்திருக்கிறோம். கிராமத்தில் இருக்கிற இளம் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்க வேண்டும் என்று அவங்களுக்கான வாழ்வாதார உதவிகளை பெற்றுக் கொடுத்ததோட அவங்களோட வணிக முன்னேற்றம் சார் செயற்பாடுகளை முன்னின்று வழி நடத்தி இருக்கிறோம்.
சிறுவர்களுக்கு மற்றும் மகளிருக்கான தலைமைத்துவ பயிற்சிகளாகட்டும், அது அவர்களுக்கான பாதுகாப்பு பட்டறைகளாகட்டும், இளைஞர்கள் நாளைய தலைமுறைகளை வளர்ப்பதற்கான இயற்கை வளங்களை உருவாக்குவதற்கான விதைப்பந்துகளை எறிகின்ற பயிற்சிகளாகட்டும், அனைத்திலும் தலைமை தாங்கி எங்களை வழி நடத்தி கொண்டு வருகின்ற தலைமுறைகளுக்கு வாய்ப்புகளை தருகின்ற ஒரு தலைவராகவே இதுவரை அவர் செயற்பட்டு கொண்டு வருகின்றார்.
எனக்கண்டு ஒரு அடையாளத்தை இந்த இளைஞர் கழகமும் சமூக சேவையும் உருவாக்கி தந்திருக்கு. எனக்கண்டு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கான தலைமைத்துவ செயலமர்வுகளாக இருக்கட்டும், வணிகம் சார் முயற்சிகளுக்கான பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்ஸாக இருக்கட்டும், என்னால் இன்றைக்கு முன்னின்று செய்தக்கூடி எனக்கு ஒரு இன்கம்மை பெற்றுக்கொள்வதோட சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆணிவேராக என்னால் செயற்படக்கூடியதாக இருக்கிறதுக்கு 100% சமூக சேவையும் இளைஞர் கழகங்களும் தான் காரணம்.